TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். Chennai Super Kings Rajasthan Royals அணிகள் இடையேயான சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறவுள்ள இரண்டாவது ஆட்டத்தின் டிக்கெட் விற்பனை வரும் மார்ச் 26ஆம் தேதி தொடங்க உள்ளது. இரு அணிகள் இடையிலான ஆட்டம் 31ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த நிலையில் இதற்கான டிக்கெட் விற்பனை தொடர்பாக சிஎஸ்கே வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ள தகவல், இரண்டாவது உள்ளூர் ஆட்டம் வரும் 31ஆம் தேதி நடைபெறுகிறது. டிக்கெட் விற்பனை வரும் மார்ச் 26ஆம் தேதி காலை 8:45 முதல் தொடங்கும். மேலும் in.bookmyshow.com, chennaisuperkings.com என்ற இணையதளங்கள் மூலமாகவும் ஆன்லைனில் டிக்கெட்டுகளை புக் செய்யலாம். ஆன்லைன் டிக்கெட் விற்பனை காலை 8:45 மணிக்கு தொடங்கி டிக்கெட்டுகள் இருக்கும் வரை விற்பனை நடைபெறும். மைதானத்தில் இதற்காக சிறப்பு கவுண்டர்களும் தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்தின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ளது. காலை 8:45 மணிக்கு தொடங்கும் விற்பனை மாலை 6 மணிக்கு நிறைவடையும். 12:30 முதல் 2 மணி வரை உணவு இடைவேளை. சி, டி மற்றும் இ கீழ்த்தளம் ரூபாய் 1300 கவுண்டர்களில் மட்டுமே விற்பனை செய்யப்படும். பூத் எண் 6, விக்டோரியா ஹாஸ்டல் ரோடு. அடுத்து சி மற்றும் டி மேல்தளம் ரூபாய் 2500 கவுண்டர்களில் மட்டுமே விற்பனை செய்யப்படும். பூத் எண் 3, Victoria hostel road. C, D level 3 box ரூபாய் 5000, H level 2 box ரூபாய் 6500, பெவிலியன் மாடி ரூபாய் 6500. TNCA box office, MJ Gopalan gate, Victoria hostel road. இந்த தகவலை ஐபிஎல் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. தகவல் உபயோகமா இருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க டிக்கெட் வாங்குவீங்களா? உங்களுடைய கருத்துக்களையும் அனுபவங்களையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஐபிஎல் சம்பந்தப்பட்ட பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.